எல்லோருக்கும் வணக்கம். மானசீக குருவாகிய ஆதித்ய குருஜி அவர்களுக்கு வணக்கம். நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க இருக்கிறோம் என்றால், கணவன் மனைவியுடைய ஜாதகம். அதாவது கணவன் மனைவி ஒரு இவருக்கு ஐம்பத்தி ஒம்பது அறுபது வயது ஆகிறது. கணவன் மனைவி இருவருமே நல்ல முறையில் இருக்கிறார். நல்ல குழந்தைகள் பெற்று சீரும் சிறப்புமாக நல்ல வசதி வாய்ப்போடு காசு பணம் சம்பாதித்து நல்ல பொருளாதார ரீதியில் குடும்பம் சந்தோஷமான அமைப்பில் நல்ல முறையில் இருக்கிறார். இவர்களுடைய ஜாதகத்தில் கிரக நிலைகள் எப்படி இருக்கிறது என்பதை பற்றி பார்ப்போம். அதாவது ஒருவருடைய ஜாதகத்தில் நாம் பத்து பொருத்தத்தை வைத்து பார்க்கும் காலகட்டத்தில் இருக்க இருந்து வருகிறோம். ஒரு நூறாண்டு காலமாக இந்த பத்து பொருத்தம் தான் மெயினாக எடுத்து பேசப்பட்டு வருகிறது. இந்த பத்து பொருத்தத்தின் அடிப்படையில் தான் ஜாதகம் இணைக்கப்படுகிறது. தசாபுத்தியின் அடிப்படையில் ஜாதகம் இணைக்கப்படுவது மிகவும் குறைவாகும். அதுபோல இருந்த காலகட்டத்தில் இவர்கள் வந்து நட்சத்திரம் வந்து ஒரே நட்சத்திரம், அதாவது திருவோண நட்சத்திரம் இவருக்கு வந்து திருவோண நட்சத்திரம், இவருக்கு வந்து அஸ்த நட்சத்திரம், அதாவது சந்திரனுடைய நட்சத்திரம். இரண்டு நட்சத்திரமுமே சந்திரனுடைய நட்சத்திரமாகும். இந்த நட்சத்திர அமைப்பில் இருக்கும் பொழுது இவருக்கு வந்து அந்த தாலி பொருத்தம் என்ற அமைப்பு இருக்காது. அவர்கள் அப்படி இருந்தும் இவர் வந்து நல்ல அமைப்பில் வாழ்ந்து குழந்தைகளை பெற்று சீரும் சிறப்புமாக அந்த இரண்டு குழந்தைகளுக்கு திருமணம் செய்து வைத்து நல்ல அமைப்பிலே இருக்கிறார். இருந்தாலும் இவர்களுடைய ஜாதகத்தில் எந்த அமைப்பில் அந்த கிரக நிலைகள் இருந்தால் இவர்கள் இந்த சந்தோஷமாக இருப்பார்கள் என்பதை பற்றி இந்த வீடியோ பதிவில் பார்ப்போம். அதாவது ஒருவருக்கு இந்த இதேபோல் திருமண பொருத்தத்தில் நட்சத்திரம் வந்து ஒரே நட்சத்திரமாக இருந்தாலும் இல்லை வேறு வேறு நட்சத்திரமாக இருந்தாலும் நட்சத்திர பொருத்தம், யோனி பொருத்தம் இல்லை, மகேந்திர பொருத்தம் இல்லை, தின பொருத்தம் இல்லை, இது போல எல்லாம் இருந்தாலும் அவர்களுடைய ஜாதக கட்டத்தில் அந்த தசாபுத்திகள் அடிப்படையில் தான் சம்பவங்கள் அனைத்துமே நடக்கின்றன. இந்த கிரகங்களுடைய விளையாட்டு தான் மனிதனுடைய வாழ்க்கை சம்பவமாகும். அப்படி இருக்கும் பொழுது நாம் வந்து இந்த நட்சத்திரத்தை பொருத்தத்தை வைத்து பார்த்தோம் என்றால் அது அவ்வளோ சிறப்பாக வராது. இதனை வந்து ஒரு பெற்றோர்களும் விழிப்புணர்வு ஏற்பட வேண்டும். ஜோதிடர் சில ஜோதிடர்களுக்கும் இது விழிப்புணர்வு ஏற்பட வேண்டும். தசாபுத்தியை கணக்கெடுத்து பார்த்தோம் என்றால் அதில் என்ன நடக்க இருக்கிறது என்பதை பற்றி நாம் துல்லியமாக தெரிந்து கொண்டு அதன் பிரகாரம் அந்த ஜாதகத்தை நாம் சேர்க்கலாம். இவருடைய ஜாதகத்தில் நல்ல தசாபுத்திகளே ஆரம்பத்திலிருந்து வருகிறது. அதனால் இவர்கள் வந்து எந்த ஒரு பிரிவினையும் இல்லாமல் குடும்பம் நடத்தி சிறப்பாக வாழ்ந்து வருகிறார்கள். இது வந்து ஒரே த நட்சத்திர பொருத்தம் இருப்பதால் இதனை வந்து இந்த ஜாதகத்தை விளக்க விரும்புகிறேன். ஜோதிடர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் இது வந்து ஒரு விழிப்புணர்வு வீடியோவாக இது அமையும். இந்த ஜாதகத்தில் என்ன கிரக நிலைகள் இருக்கிறது என்பதை பற்றி இந்த வீடியோ பதிவில் பார்ப்போம்.
இவர் ஒரு ஆண் ஜாதகர். பதினொன்று அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு இவர் பிறந்துள்ளார். எட்டு ஐந்து காலையில் பிறந்துள்ளார். கடலூரில் பிறந்துள்ளார். இவர் ஆண் ஜாதகர். இவருடைய நட்சத்திரம் திருவோண நட்சத்திரம் ஒன்னாம் பாதமாகும். இவர் வந்து ரிஷப லக்னத்தில் பிறந்துள்ளார். லக்னத்திலேயே ராகு, இரண்டாம் இடத்தில் குரு, ஏழில் கேது, ஒன்பதில் சந்திரன், பதினோராம் இடத்தில் சனி சுக்கிரன், பன்னெண்டாம் இடத்தில் சூரியன் செவ்வாய் புதன். இந்த கிரக நிலையெல்லாம் இவர்களுக்கு இருக்கிறது. இவர் வந்து ஆண் ஜாதகர். இவர் லக்னத்தில் ராகு இருக்கிறார். ராகு இருப்பது தவறான ஒரு விஷயம்தான். அதாவது முப்பத்தஞ்சு சதவீதம் நாற்பது சதவீதம் ராகு இருப்பது அந்த லக்னத்தை கெடுக்கிறது, தவறான ஒரு விஷயம்தான். லக்னாதிபதி உச்ச நிலைமையில் இருக்கிறார். அப்ப லக்னாதிபதி உச்சமாகும் போது இந்த அமைப்பு வந்து நல்ல அமைப்பாகவே வருகிறது. இதில் வந்து ஒரு எழுபது சதவீதம் அளவுக்கு லக்னாதிபதி உச்ச அமைப்பில் இருப்பதால் மிகவும் சிறப்பாகவாகும். அடுத்தது குடும்பஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்தில் குரு இருப்பது, சுபராகி குரு இருப்பது மிகவும் சிறப்பான ஒரு விஷயமாகும். ஆனால் இந்த லக்கணத்துக்கு அவர் அட்டமாதிபதி இரண்டாம் இடத்தில் இருப்பது தவறான ஒரு விஷயமாகும். அது தவறான விஷயம் என்னவென்றால், இந்த மற்ற பாவகங்களின் அடிப்படையில் தான் இந்த குரு வந்து செயல்படுவார். அதாவது அவர்கள் வந்து குடும்பத்தை கெடுப்பாரா கெடுக்க மாட்டாரா என்பதை பற்றி நாம் அலச வேண்டும் என்றால் இந்த குடும்பாதிபதி எந்த நிலைமையில் இருக்கிறார், நடக்கக்கூடிய தசாபுத்திகள் எந்த அமைப்பில் இருக்கிறது என்பதை பற்றி நாம் பார்க்க வேண்டும். இரண்டாம் அதிபதியான புதன் பன்னெண்டில் தான் மறைந்து சூரியன் செவ்வாய் இந்த அமைப்பில் தான் இவர் இருக்கிறார். குடும்பாதிபதி பன்னெண்டில் மறைந்திருக்கிறார். ஆனால் சுபராகிய இந்த குரு இருப்பதால் அந்த குடும்பம் கெடவில்லை. ஏன் கெடவில்லை என்றால் இவர் வந்து சுபர் என்பதால் கெடவில்லை. இதே வந்து சனி செவ்வாய் ராகு கேது இந்த அட்டமாதிபதி இவராக இருந்தால் இந்த குடும்பம் வந்து பிரிவினையை ஏற்படுத்தும். இந்த குரு வந்து சுபர் என்பதால் அது பிரிவினை ஏற்படுத்தவில்லை. இந்த குரு திசையில் அவர் என்ன செய்கிறார் என்றால் வெளிநாட்டுக்கு அனுப்புகிறது. எட்டாம் இடம் சுபத்துவம், குருவினுடைய பார்வை எட்டாம் அதிபதியாக எட்டாம் இடத்தை பார்ப்பதால் இவர் வந்து குரு வந்து வெளிநாட்டுக்கு குரு திசையில் வெளிநாட்டுக்கு அனுப்பு வெளி தேசம் சென்று பிழைப்பதற்காக வெளிநாட்டுக்கு செல்கிறார். அதுதான் அவரை வந்து குடும்பத்தை அந்த அளவு அதை தான் பிரித்தது தவிர, சுப பிரிவாக பிரித்தது தவிர குடும்பம் வந்து அந்த டைவர்ஸு, கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு அந்த மாதிரி அமைப்பை அவர் தரவில்லை. இது அந்த மாதிரி அமைப்பு இருக்கிறது. அடுத்தது ஐந்தாம் இடம் குழந்தை பாக்கிய அமைப்பு. ஐந்தாம் இடம் எப்படி இருக்கிறது என்றால் ஐந்தாம் அதிபதி தன் வீட்டுக்கு பன்னெண்டில் தான் மறைந்திருக்கிறார். அது தவறான ஒரு விஷயந்தாகும். அடுத்தது சுக்கிரன், லக்னாதிபதியாக சுக்கிரன் அந்த ஐந்தாம் இடத்தை பார்க்கிறார். சனியும் ஐந்தாம் இடத்தை பார்க்கிறது. அப்ப இரண்டு சுபகிரகங்கள் ஐந்தாம் இடத்தை பார்ப்பது மிகவும் சிறப்பான ஒரு விஷயமாகும்.